மகாத்மா காந்தி நினைவு நாளை ஒட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் mk stalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காந்தியடிகள் 78வது நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் உள்ள காந்தியின் திருவுருவ சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் mk stalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் udhayanidhi stalin, அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், ரகுபதி, சேகர்பாபு, பொன்முடி, MP ஆ. ராசா உள்ளிட்டோர் மலர் தூவி காந்திக்கு மரியாதை செலுத்தினர். காந்தி நினைவு நாளை ஒட்டி சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள ராணுவ அணிவகுப்பு மைதானத்தில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் mk stalin ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் தலைமைச் செயலக ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தீண்டாமை ஒழிப்பு குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.